காலத்தில் இலவசமாக கிடைக்கிறது உபதேசங்கள் மட்டும்தான். ஏன்னா பணத்துக்கு தான் இப்போ மதிப்பு அதிகம். ஆனால் பீர்பால் அந்த காலத்திலேயே நல்ல உபதேசங்களை கூட பணம் கொடுத்து தான் வாங்கியிருக்காரு. நல்ல உபதேசங்கள் அவ்வளவு மதிப்பு மிக்கவையாக இருந்த காலம்தான் அது. இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அக்பருக்கு பீர்பாலிடம் அன்பு அதிகம்தான். ஆனால் சில சமயங்களில் பீர்பால் மீது கோபம் கொள்வதும் உண்டு. ஒருமுறை ஏதோ காரணத்தால் பீர்பால் மீது கோபப்பட்ட அக்பர் அவரை நாட்டை விட்டு வெளியேறும்படி உத்தரவிட்டார். பீர்பாலும் வேறு வழியின்றி அக்பரின் கட்டளைக்கிணங்க நாட்டை விட்டு வெளியேறி வேறு நாட்டிற்கு சென்று தங்கினார். ஒரு நாள் கடைத்தெருவில் ஒருவன் போவோர் வருவோரையெல்லாம் பார்த்து, ஒரு உபதேசம் ஆயிரம் ரூபாய், என்னிடம் நான்கு உபதேசங்கள் உள்ளன என்று கூவிக்கொண்டிருந்தான். இது பீர்பாலின் காதிலும் விழுந்தது. இவன் என்ன காய்கறி விற்பவன் போல் உபதேசங்களை விற்கிறானா? அது என்ன ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள உபதேசம்? கேட்டுத்தான் பார்ப்போமே என்று நினைத்து அவன் அருகில் சென்றார். ஆயிரம் ரூபாயை அவனிடம் கொடுத்தார். ரூபாயை பெற்றுக்கொண்டவன், இன்று பிச்சைக்காரன் நாளை நாட்டின் மன்னனாக மாறலாம் என்று முதல் உபதேசத்தை கூறினான். மீண்டும் இரண்டாவது தடவையாக ஆயிரம் ரூபாயை கொடுத்தார். துஷ்டனைக் கண்டால் தூர ஓடு, இது இரண்டாவது உபதேசம் என்றான். மீண்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தார் பீர்பால். யாராவது விருந்துண்ண அழைத்தால் மதித்துச் செல், இது மூன்றாவது உபதேசம் என்றான். சரி, கடைசி உபதேசத்தையும் கேட்டுவிடலாம் என நினைத்து ஆயிரம் ரூபாயை கொடுத்தார். முட்டாள்களுக்கு சீடனாக இருக்க முடியாது, இது நான்காவது உபதேசம் என்றான். இப்படியே நாலாயிரம் ரூபாய் செலவு செய்து உபதேச மொழிகளை கற்றுக்கொண்டார் பீர்பால். சிறிது நாட்கள் சென்றன. கையில் இருந்த பணமெல்லாம் தீர்ந்தது. சிரமத்துடன் வறுமையில் இருந்த பீர்பால் ஒரு நாள் வீதியில் உள்ள ஆலமரத்தடியில் சோர்ந்து படுத்திருந்தார். முன்பு அக்பர் அரண்மனையில் பணியாற்றிய ஒருவன் இந்த நாட்டின் அரசனாகி இருந்தான். அவன் நகர்வலம் வரும்போது ரோட்டோரம் படுத்திருந்த பீர்பாலை அடையாளம் தெரிந்து கொண்டான். அரண்மனைக்குச் சென்றதும் ஒரு காவலனை அனுப்பி பீர்பாலை சபைக்கு அழைத்து வரச் சொன்னான். சபைக்கு வந்த பீர்பாலை பார்த்து, என்னை தெரிகிறதா என்று கேட்டான். பீர்பாலும், நீங்கள் இந்த நாட்டின் அரசன்தானே, எனக்கு தெரியும் என்றார். தன்னை யார் என்று வெளிப்படுத்திக் கொள்ள தயங்கியவன் உள்ளுக்குள் பீர்பாலுக்கு தன்னை தெரியாமல் இருப்பதை நினைத்து ஆனந்தப்பட்டான். எனவே தனக்கு அமைச்சராக இருக்கும்படி பீர்பாலை கேட்டுக்கொண்டான். பீர்பாலும் தற்போதைய நிலையை எண்ணி சம்மதித்தார். சில காலம் இப்படியே சென்றது. ஒரு நாள் அரசாங்க வேலையாக பீர்பால் அரண்மனை அந்தப்புரத்திற்குச் சென்றார். அப்போது வழியில் காவல் அதிகாரியும் ஒரு பணிப்பெண்ணும் மது போதையில் தள்ளாடி கிடந்தனர். அதைக் கண்ட பீர்பால் தமது சால்வையை எடுத்து அவர்கள் மீது மூடிவிட்டுச் சென்றார். சிறிது நேரம் கழித்து எழுந்த காவல் அதிகாரி தனது வெட்கக்கேடான செயலை பீர்பால் பார்த்துவிட்டதை எண்ணி அங்கிருந்து தப்பி ஓடினான். ஆனால் பணிப்பெண்ணோ பீர்பால் தன்னை மானபங்கப்படுத்தி விட்டதாகவும் அதற்கு ஆதாரம் அவர் விட்டுச் சென்ற சால்வைதான் என்று கூறி மன்னரிடம் புகார் செய்தாள். சால்வையை மட்டும் சாட்சியாக எடுத்துக்கொண்டு அரசன் யோசிக்காமல் அந்த பெண் சொல்லியதை நம்பி பீர்பால் மீது அதிக கோபம் கொண்டான். மேற்கொண்டு விசாரணை செய்யாமல் அவசர அவசரமாக ஒரு கடிதத்தை எழுதி பீர்பாலிடமே கொடுத்து உடனடியாக சேனாதிபதியிடம் கொடுக்குமாறு கட்டளையிட்டான். கடிதத்தை பெற்றுக்கொண்ட பீர்பால் சேனாதிபதியை சந்திக்க விரைந்தார். போகும் வழியில் அந்த நகரத்து பெரிய வணிகன் பீர்பாலை பார்த்து, என் வீட்டில் ஒரு விருந்து நடக்கிறது, நீங்கள் வந்து கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என வற்புறுத்தினான். அவசர வேலையாக சேனாதிபதியை பார்க்கப் போவதாக கூறியும் வணிகன் விடுவதாக இல்லை. அதனால் பீர்பால் வணிகன் வீட்டிற்கு வரச் சம்மதித்தார். விருந்திலும் கலந்து கொண்டார். இதையெல்லாம் கவனித்த அந்த காவல் அதிகாரி பீர்பாலிடம் சென்று, நான் கடிதத்தை பத்திரமாக சேர்த்து விடுகிறேன் என்று கூறினான். பீர்பாலும் அவனிடம் கடிதத்தை கொடுத்தார். விருந்து சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அப்போது அந்த வழியாக காவல் அதிகாரியின் தலையை வெட்டி ஒரு தட்டில் வைத்து சேனாதிபதி வந்து கொண்டிருந்தார். பீர்பால் காவல் அதிகாரியிடம் கொடுத்த கடிதத்தில், இக்கடிதம் கொண்டு வருபவன் தலையை வெட்டி உடனே தட்டில் வைத்து எடுத்துக்கொண்டு வரவும் என்று எழுதியிருந்தது. பீர்பாலிடம் கடிதத்தை வற்புறுத்தி வாங்கிச் சென்ற காவல் அதிகாரியின் தலை இதனால்தான் வெட்டப்பட்டது என்பதை புரிந்து கொண்டார் பீர்பால். வழியிலேயே சேனாதிபதியிடம் இருந்து தட்டை வாங்கிக் கொண்ட பீர்பால் நேராக அரசனிடம் எடுத்துச் சென்றார். அவரை பார்த்த அரசன் அதிர்ந்து போனான். உம்முடைய தலையை அல்லவா வெட்டும்படி எழுதியிருந்தேன்? காவல் அதிகாரியின் தலை எப்படி வெட்டப்பட்டது என்று பீர்பாலிடம் கேட்டான். உண்மையான குற்றவாளி கொல்லப்பட்டான் என்று கூறிய பீர்பால் நாட்டை விட்டு வந்தது முதல் அதுவரை நடந்தது என்ன என்று அனைத்தையும் கூறினார். இனியும் நான் இங்கு இருப்பது சரியல்ல. நான் அக்பரின் அவைக்கு செல்ல வேண்டும் என்று கூறினார். அரசனும் பீர்பாலிடம் மன்னிப்பு கேட்டு அவரை தக்க மரியாதையுடன் அக்பரின் அரண்மனைக்குச் செல்ல ஏற்பாடு செய்தான். இதற்கிடையில் பீர்பாலை பிரிந்த அக்பர் பெரிதும் வருத்தப்பட்டார். பீர்பாலை தேடுவதற்காக நாடெங்கும் ஆட்களை அனுப்பி வைத்தார். பீர்பாலே அரண்மனைக்கு வரும் செய்தி அறிந்து நேராக சென்று வரவேற்றார் அக்பர். நீண்ட நாள் நண்பர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தனர். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.